ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். காதலிப்பது தவறில்லை, கல்யாணம் பண்ணுவதும் தவறில்லை. காதலித்து கல்யாணம் பண்ணுறது தான் தவறு. அது ஒரு ஹைபிரிட் விதை போன்றது. ஒரு ஜாதியை இன்னொரு ஜாதியுடன் இணைத்து இன்னொரு வெரைட்டி ஜாதியை உருவாக்குவது. ஒரு தந்தை ஸ்கூல் ஃபீஸ் கட்டி பாக்கெட் மணி கொடுக்கிறவன் மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய லைஃப் அற்புதமாக டிசைன் செய்கிறவன் கூட. அவர் ஒரு இன்ஜினியர். அவர் உங்கள் லைஃப் என்கின்ற வீட்டை காங்கிரீட்டில் கட்ட வேண்டும் என்று நினைத்தால், நீங்கள் இந்த செம்மண்ணுக்களை காதலித்து உங்கள் வாழ்க்கையை வீழ்த்து கொள்கிறீர்கள். எல்லோரும் மனிதர்கள்தான். 10 ரூபாய் நோட்டு மேல் காந்தி தாத்தா சிரித்து கொண்டிருப்பார். 2000 நோட்டு மேலும் காந்தி தாத்தா தான் சிரித்து கொண்டிருப்பார். அப்படி என்று ரெண்டும் ஒன்று ஆகாதல்லவா? Both are not same. எந்தெந்த நோட்டினுடைய வேல்யூ அந்தந்த நோட்டு தான். காதலிப்பது தப்பென்று நான் சொல்லவில்லை. உன்னுடைய தகுதி என்ன, மற்றவர்களுடைய தகுதி என்ன, அதை முதலில் கால்குலேட் பண்ணிட்டு காதலிக்க வேண்டும். ஒரு ட்ரெயின் தண்டவாளம் தவறியதென்றால் அது ட்ரெயினுடைய தவறல்ல, முற்றிலும் டிரைவர் தான் காரணம். அப்படியே பிள்ளைகள் கண்ட்ரோல் தவறினால் அது மட்டும் தாய் தந்தை தப்புதான். தெரிந்து கொள் நண்பா.